Doctor Srikumar Jothidam சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். மே மாத ஆரம்ப நிலையிலே கிரகங்களின் சஞ்சாரங்கள் எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, மீனத்திலே புதனும் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேஷத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ரிஷபத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். மிதுனத்திலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். விருச்சகத்திலே குரு வக்கர நிலை அடைந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். தனுசிலே சனி வக்ரம் அடைந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். கூடவே கேது இருக்கின்றார். இதுவே இம்மாதத்தின் தொடக்க கிரக சஞ்சார நிலைகள் ஆகும். மே மாதத்திலே நான்காம் தேதி புதன் மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். ஏழாம் தேதி ரிஷபத்திலே சஞ்சரித்து வந்த செவ்வாய் மிதுனத்திற்கு வருகிறார். பதினோராம் தேதி மீனத்திலே சஞ்சாரம் செய்த சுக்கிரன் மேஷத்திற்கு வருகிறார். பதினைஞ்சாம் தேதி மே மாதம் சூரியன் மேஷத்திலே இருந்தவர் ரிஷபத்திலே சஞ்சாரம் செய்கின்ற நிலையை அடைகின்றார். பதினெட்டாம் தேதி புதன் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இதுவே இந்த மாதத்தின் கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் விதம். மே மாதத்திலே மேஷ ராசியினுடைய பலாபலனை இந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய தைரியத்திற்கு பேர் போன, வீரியத்திற்கு பேர் போன, வீரத்திற்கு பேர் போன, எதிலும் முதன்மையாகவே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உடைய மேஷ ராசிக்காரர்கள். உங்களுடைய பெரிய பலம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இந்த மாதத்தின் தொடக்கத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று வர்ணிக்கப்படுகின்ற சூரியன் உங்களுடைய ராசியிலே உச்ச நிலை பெறுவது என்பது நீங்கள் செய்த புண்ணியத்திற்கு ஏற்றார் போல சுபகாரியங்கள் இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கிறது. பொதுவாக மேஷத்திலே காவல்துறையை சார்ந்தவர்கள், அரசாங்க அதிகாரிகள், பெரிய ரண சிகிச்சை செய்கின்ற வைத்தியர்கள், பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்றவர்கள், ரியல் எஸ்டேட்டை தொழிலாக செய்கின்றவர்கள், மண் வியாபாரம், பொன் வியாபாரம், நெருப்பு வியாபாரம், பூமி வியாபாரம், கெமிக்கல் வியாபாரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மண் சம்பந்தப்பட்ட, நெருப்பு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, கட்டிடம் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு பிரகாசமான மாதம். அதற்கு காரணம், மாதத்தின் முதல் பாதியிலே சூரியன் உச்ச நிலையை பெறுவதால் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும், அவர்கள் நினைத்த காரியங்கள் பலிதமாகும். இரண்டாவது பகுதியிலே சூரியன் ரிஷபத்திற்கு பதினைந்தாம் தேதி மே மாதம் செல்லுகின்றார். அந்த நிலையிலே குருவினுடைய பார்வையை பெறுகின்றார். குரு பார்வையை பெற்ற இந்த சூரியனுடைய நிலை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, அரசாங்கத்திலே வேலை செய்பவர்கள், அரசியலிலே வேலை செய்பவர்கள், இந்த மேஷ ராசியை சார்ந்த மாணவர்கள், பெண்மணிகள் அனைவருக்கும் இது ஒரு முன்னேற்றமான ஒரு காலமாகும். குரு வக்கரம் அடைவது, வக்கரம் அடைந்த அந்த நிலையிலே சஞ்சாரம் செய்வது என்பதுதான் இந்த மேஷ ராசிக்கு ஒரு கவலையை தருகின்ற அம்சமாக இருக்கிறது. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், திண்டிவனத்தில் இருந்து பாண்டிச்சேரி செல்லுகின்ற அந்த பாதையிலே திருவக்கரை என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே இருக்கின்ற வக்கர காளி இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்கள் ஒரு முறை வியாழனன்று சென்று இவர்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது இந்த வக்கர காலத்திலே மோசமான பலன்களை கொடுக்கின்ற அந்த குரு இவர்கள் எதிர்பார்த்த கணிசமான பலன்களை கொடுத்து இவர்களை வழி நடத்துவார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மூன்றாவது இடத்திலே இருந்த ராகு இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒரு நல்லதொரு நிலையை இந்த மே மாதத்திலே கொடுப்பார் என்பது ஒரு பொது கணிப்பு. இருந்தாலும் கூட ஏழாம் தேதி மே மாதம் செவ்வாய் அந்த மிதுனத்திற்கு செல்லும் பொழுது ஏற்கனவே நான்காம் தேதி அன்று மீனத்தில் இருந்து புறப்பட்ட புதன் மேஷத்திற்கு வரும்போது பரிவர்த்தனை என்று கூறுவார்கள். பரிவர்த்தனை என்றால் இவருடைய வீட்டில் அவர், அவருடைய வீட்டில் இவர். அதாவது மேஷம் என்பது செவ்வாயுடைய வீடு, அந்த வீட்டிலே புதன். மிதுனம் என்பது புதனுடைய வீடு, அந்த வீட்டிலே செவ்வாய். இந்த காலகட்டத்திலே ராகுவோடு சேரும் பொழுது இவர்களுடைய தொழில் கல்வி, டெக்னிக்கல் எஜுகேஷன் என்று சொல்லுகின்றார்களே, அந்த நிலை படிப்பவர்களான அனைவரும் நுட்பமான அறிவு என்ற ஒரு அறிவை பெறுவார்கள். ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பு, ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் என்று கூறுகிறார்களே, அந்த நிலையிலே இந்த மேஷராசியை சார்ந்தவர்கள் நல்லதொரு பயனை அடைவார்கள். அதற்கு பிறகு பதினோராம் தேதி அன்று சூரியன், புதன், சுக்கிரன் இணைவு என்பது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக மாறும். ஏனென்றால் இந்த நிலையிலே மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த ப்ரொமோஷன், எதிர்பார்த்த பதவி உயர்வு, எதிர்பார்த்த நற்காரியங்கள், திருமணம் அமைதல், சுபகாரியங்கள் நடத்தல், பிள்ளை பெறுதல் என்ற நிகழ்ச்சி எல்லாம் ஆரம்பத்திலே குருவுடைய பார்வையானது சுக்கிரன் புதனின் மீது மாதத்தின் முதல் பகுதியிலே விழும். இரண்டாவது சூரியன் மீது அந்த குருவின் பார்வை விழுதல் என்பது நல்ல பலமான வருமானம், குடும்பத்திலே மங்களகரமான நிகழ்வுகள், சொல்லுகின்ற வார்த்தையிலே பலிதம் போன்ற நிகழ்ச்சி எல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு நல்லதொரு வாழ்க்கையை இந்த மேஷராசியை சார்ந்தவர்கள் இந்த மே மாதத்திலே உணர்வார்கள், அறிவார்கள். ஏற்கனவே வெளிநாடிலே செல்லுகின்ற விஷயத்திலே சிக்கல்கள் இருந்தால் இந்த மே மாதம் அவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, இந்த சனியானவரும் வக்ரம் அடைந்து சஞ்சாரம் செய்கின்ற அந்த சூழ்நிலையிலே நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த திண்டிவனத்தில் இருந்து பாண்டிச்சேரிக்கு செல்லும் போது வருகின்ற அந்த திருவக்கரை என்று சொல்லப்பட்ட வக்கர காளியை சனி அன்று சென்று வணங்கி சென்று திரும்பி வரும் பொழுது இவர்களுக்கு மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு பல திருப்பங்கள் ஏற்படும். அப்பொழுது இது ஒரு உஷ்ணம் மிகுந்த காலமாக இருக்கும் பொழுது ரிஷபத்திலே சஞ்சாரம் செய்த அந்த சூரியன் உஷ்ண வியாதிகளை உருவாக்குவார். அப்பொழுது ஆரோக்கியத்தினுடைய நிலைப்பாடு என்பது இந்த மேஷராசியிலே இருப்பவர்களுக்கு ஒரு சவாலாக இருக்கும். அந்த நேரத்திலே இவர்கள் ஆரோக்கியத்தின் மீது கண் வைத்து இவர்கள் உழைக்க வேண்டும் இந்த மாதத்திலே. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், ஏற்கனவே கடன் தொல்லையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற மேஷ ராசிக்காரர்களுக்கு அந்த கடனை சீரமைக்க இவர்கள் மூன்று நேர்கோட்டிலே இருக்கின்ற நரசிம்மரை வழிபட வேண்டும்.
அது என்னவென்றால், அபிஷேக பாக்கம் என்று சொல்லப்பட்ட இடத்திலே இருக்கின்ற உக்ர நரசிம்மரையும், பரிக்கல் என்று சொல்லப்பட்ட இடத்திலே இருக்கின்ற நரசிம்மரையும், அந்தளி என்ற இடத்திலே சொல்லப்பட்ட ஒரு நரசிம்மரையும், பூவரசன் குப்பம் என்று சொல்லப்பட்ட ஒரு நரசிம்மர் வழிபாடு இந்த மேஷராசியிலே கடன் தொல்லையிலே இருந்தவர்கள் வழிபட அவர்களுடைய கடனும் இந்த மாதத்திலே கட்டுப்படுகின்ற கிரக சாரங்கள் அவர்களுக்கு இருக்கிறது. மேலும் பதினெட்டாம் தேதி மேஷத்திலே சஞ்சரித்து வந்த புதன் ரிஷபத்திலே வரும்போது குருவுடைய பார்வையை பெறுகின்றார். அப்பொழுது யாரெல்லாம் மேல் படிப்பு அல்லது டெக்னிக்கல் எஜுகேஷன் அல்லது ரிசர்ச் ஓரியன்ட் ஸ்டடீஸ் என்று சொல்லுகிறார்களே, அந்த படிப்புக்கெல்லாம் இது ஒரு உகந்த காலமாக இந்த மே மாதம் வருவதால் இதை செய்து மேஷ ராசியை சார்ந்தவர்கள் வெற்றியை பதிக்க வேண்டும். மே மாதத்திலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் மே பத்தொன்பது இருபது தேதிகளிலே சந்திராஷ்டம் நிகழ இருப்பதால் அன்றைய தினத்திலே மௌனியாக இருக்க வேண்டும். அசைவ உணவு கூடாது. சிறு பயணமாக இருந்தாலும் சரி, பெரிய பயணமாக இருந்தாலும் சரி, அதிலே கவனம் செலுத்தி தாயாருடைய ஆசீர்வாதத்தை பெற்று, குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெற்று, இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெற்று அன்றைய நாட்களை அவர்கள் நகர்த்த வேண்டும். இதுவரையிலே பொது பலனை நீங்கள் கண்டுகளித்தீர்கள். இதிலே வருகின்ற தினப்பலன், மாத பலன், வருஷ பலன், பெயர்ச்சி பலன், புத்தாண்டு பலன் போன்ற பல பலன்களை பார்த்து அதை உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அதிலே பிரஸ் செய்து தகுந்த அப்டேட்டுகளை பெற்று முறையாக இந்த சேனலை பார்த்து உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு உங்கள் தனிப்பட்ட கன்சல்டேஷன், அதாவது ஆலோசனை பெற வேண்டும் என்று நினைத்தால் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை ஒரு முறை எஞ்சோதிட ரீதியாக, ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக பல கேள்விகளை கேட்டு நல்லதொரு வழிகாட்டுதலை பெற எல்லா வல்ல முருகப்பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.